ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் வீரர்களுக்கு அனைத்து விதமான தட்ப வெப்பநிலையும் தாங்கும் திறன் கொண்ட பிரத்யேக காலணிகளை இந்தியாவில் உள்ள ஒரு நிறுவனம் ஏற்றுமதி செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நீண்ட காலமாக நல்லுறவு காணப்படுகிறது. சமீபத்தில் பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்நாட்டு அதிபர் புட்டினை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பின் போது இந்தியா ரஷ்யா இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இரு நாடுகளுக்கு இடையேயான வலுவான நல்லுறவை வெளிப்படுத்தும் விதமாக இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்ய சுற்றுப்பயணம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா சர்வதேச அளவில் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றாக காணப்படுகிறது. கச்சா எண்ணெய் ஏற்றுமதி, இயற்கை எரிவாயு என பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் ரஷ்யா முன்னிலையில் உள்ளது. எனினும் ரஷ்ய ராணுவத்திற்கு இந்தியாவின் பீகாரில் உள்ள ஒரு நிறுவனத்தில் இருந்து காலணிகள் தயாரித்து அனுப்பப்படுகிறது என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. பீகாரின் ஹஜிபூர் நகரம் வேளாண்மை உற்பத்தியில் முன்னிலை வகிக்கின்றது. இதே நகரத்தில் இருந்துதான் ரஷ்ய ராணுவத்திற்கு பாதுகாப்பு மிக்க காலணிகள் தயாரித்து அனுப்பப்படுகிறது. காம்படன்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனம் தான் ரஷ்யாவில் உள்ள கம்பெனிகளுக்கும் ஐரோப்பிய சந்தைகளுக்கும் இரண்டாயிரத்து பதினெட்டில் இருந்து இவ்வாறு காலணிகளை ஏற்றுமதி செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.